Kalaikkathir நேயர்களுக்கு வணக்கம். இன்றும் இன்னும் ஒரு நாட்டு நடப்பு அரசியல் அட்டையிலே நான் அனுராஜ், என்னுடன் இணைந்திருப்பவர் ஆனந்த். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் நேயர்களே. நாங்கள் என்ன நிறைய விஷயங்கள் காய்க்கிறோம். அரசியல் என்னொன்னு தனி அரசியல் என்றது இல்லாமல் மக்களுக்கான அரசியல், அப்படி மக்களுக்கான விஷயங்களை பற்றியும் கதை கொண்டு சமூக பொருளாதாரன்றதை தாண்டி அரசியலுக்குள்ளேயே அரசியலை தாண்டின அரசியல் இல்லாட்டில் நாங்கள் என்னத்தை அரசியல் ஆக்கணும், தேசிய பொறியலா நாங்கள் அரசியல்ல எடுக்கக்கூடிய விடயங்கள் என்ன, என்ன உண்மையா எங்களுக்கான அரசியல் என்ன ரெண்டா நாங்கள் எங்களுக்குள்ள அடிபட்டு இல்லாட்டில் எங்கட சக கட்சிகளோட அடிபட்டு இல்லாட்டி தென்னிலங்கையோட அடிபடுறது அடிபடுறதும் இல்லாட்டில் எங்களுக்கு நாடு பிடிக்கிறத மட்டும் மட்டும்தான் அரசியலா, இல்லாட்டி அதை தாண்டின மக்களுடைய பிரச்சனைகளும் அரசியலான்றத இந்த ரெண்டு இந்த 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 கிளாரிபிகேஷன் நம்ம எங்கட பொலிட்டிக்கல் லீடர்ஸ்கிட்ட இல்லை.
தேசிய தேசிய பொறியியல்.
மேபி எவ்வளோ பொலிட்டிக்கல் லீடர்ஸ்ன்னு சொல்லலாமா தெரியல சொல்றது.
இல்ல, அது நான் நினைக்கிறேன் இந்த கேள்வியை முன்வைத்து எல்லா அரசியல் கட்சிகளுமே கலந்துரையாட, குறைந்தபட்சம் தங்கட கட்சிகளுக்குள்ளேயே கலந்துரையாட வேண்டியதே மிக முக்கியம் என்று நம்புறேன்.
இப்ப இந்த இந்த ஆமா
எது அரசியல் இன்றைக்கு எங்களுக்கு எது அரசியல் என்று, ஏன்னா உண்மையாவே தெளிவில்லை, அல்லது அவர்கள்ட்ட அது இல்லை.
இல்ல அந்த
இருந்தா அந்த அரசியலை செய்ய முடியும் அவர்களால். அதுக்கான காரணங்கள்ல ஒன்று என்னென்றால், நாங்கள் தொடர்ச்சியாகவே எழுபது வருஷமாக எழுபத்தைந்து வருடங்களாகவே நாங்கள் ஒரு எதிர்ப்பு அரசியலை தான் செய்து கொண்டு வந்தனாங்க. அந்த எதிர்ப்பு அரசியல்ல இருந்தது ஒரு எதிரி எங்களுக்கு இருக்கிறான்.
ஓகே
அப்போ பிளஸ் துரோகியையும் நாங்கள் உருவாக்கி வச்சுக்கொள்வோம். இருக்கிறானோ இல்லையோ நாங்கள் துரோகியை உருவாக்கி வச்சுக்கொள்வோம்.
ஆமா ஆமா ஆமா
அதை எங்கட எங்கட சொந்த நலன்களுக்காக உருவாக்கி கொள்வோம், கட்சி நலன்களுக்காக உருவாக்கி கொள்வோம். ஆனா ஒரு எதிரி இருப்பான்.
ஓகே ஓகே
சரிதானே? இவ்வளவு காலம் அப்படிதான் நாங்க வச்சோம். அப்ப அந்த எதிரிக்கு எதிரான ரியாக்ஷன் தான் எங்களுடைய அரசியல்.
எதிரின்ற நடவடிக்கைகளுக்கும் நாங்கள் பதில்
இது இது இந்த அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் இல்லை, தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர் பிரபாகரனே கூட, தேசிய தலைவரே கூட என்ன சொல்லுறாருன்னா, நாங்கள் என்ன எடுக்கணும் என்றதை இல்ல, போராட்டம், எங்களுடைய போராட்ட வழிமுறை என்ன என்பதை எதிரி தான் தீர்மானிக்கிறான் என்ற.
ஆயுதத்தை எடுக்கணும் எதிரிதான்.
அப்ப நான் எதிரி என்ன செய்யறானோ அதுக்கு தான் நான் ரியாக்ட் பண்றேன்.
ஓகே, ஆனா அது சரி. ஏன்னு சொன்னா நாங்கள் ஒரு எதிரிக்கு எதிரானதுதான் போராட்டம். அப்ப அவன் தான் அவன் என்ன செய்யறானோ அதுக்கு தான் ரியாக்ட் பண்ணி ஆகணும் நாங்க.
இல்ல,
ஏன்னு சொன்னா அவன் செய்யறது பிள்ளையாண்டு தான் நாங்க போராட எதிராக அவனை எதிரியா நாங்க பிக்ஸ் பண்றோம்.
அது சரி, அது சரி.
இங்க அப்படி இல்லை.
ஆனா ஆனா போராட்டம் அதுவா இருக்க முடியாது.
ஓகே
சரிதானே? போராட்டம் எனக்கு என்ன தேவை என்றதுதான், அதுதான் போராட்டம்.
ஓகே, அதான் சொல்றேன்.
எனக்கு என்ன அதை எதிரி மறுக்கிறான், அதுக்கு நான் பதிலடி கொடுக்குறேன்ன்றதெல்லாம் வேற, அது வழிமுறைகள் வேறையா இருக்கலாம்.
அந் ஆமா
சரிதானே? அதையும் அவர் சொல்றார், வழிமுறைகள் வேறையா இருக்கலாம்.
ஆமா.
நாங்கள் ஜனநாயக வழிமுறையில போராடினா, ஆயுத வழிமுறையில போடனா, பிறகு இப்ப கடைசி அஹிம்சை வழிமுறையில எங்களுக்கு அதுக்கு ஒரு பேர் வச்சுக்கொண்டு இப்ப போராடுறோம்ன்றதெல்லாம் வேற, அது வழிமுறைகள் மாறலாம்.
ம் ம். ஆமா.
ஆனா நான் ஏன் போராடுறேன் என்றதும் எனக்கு என்ன தேவை என்றதும் தான் அரசியல். அதுக்கு தான் நான் கொள்கையை முன்வைக்கிறோம்.
இல்ல, அதான் சொல்றேன். போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய தேவைகளை எதிரி மறுக்கிறதால தான் சண்டை பிடிக்க போறோம்.
ம்
அப்படி மறுக்கிறபடியால அவன் எங்க என்னென்னத்தையெல்லாம் மறுக்கிறானோ அதுக்கு எதிராக இருக்கிறான். அரசியலை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. இப்ப நாங்கள் ஒண்டா தான் போய் பாராளுமன்றத்தில் இருக்கிறோம்.
ம்
விளங்குதா? அங்க எதிரி, அங்க உங்களோட பிரதிநிதிகளின் தேவைகளை சாத்தியமாக்குறது தான் உங்களோட போராட்டம்.
இல்ல, அதுதான் சொல்றேன் நான். அப்படி இல்லை, அங்கதான் நானே இப்ப தமிழீழ விடுதலை புலிகளுடைய கருத்தை ஏன் இதுக்குள்ள எடுத்துக்கொண்டு வர்றேன்னா, தமிழீழ விடுதலை புலிகளுக்கு தமிழீழத்தை அடைகிறது தான் ஒரே நோக்கம், அவர்களுக்கான வழிமுறை அதுதான்.
ஓகே ஓகே. ம். ஆமா.
சரிதான், அது அதுதான் தேவை, தேவையான அரசியல் என்பது அவர்கள் அதைத்தான் நிர்ணயிச்சு போயினோம்.
ம். ஆமா
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த தேவைக்கான அரசியலை நாங்க முன்னெடுக்கிறது எப்படின்னா ஒரு ரியாக்ஷன் வழிமுறை கூட.
ஆமா
எதிரி என்ன செய்யறானோ அதுக்கு எதிராக வினையாற்றுதல் மூலம்தான் நாங்கள் இயங்குறோம்.
ஆமா. ம்.
பட் இங்க இந்த கடைசி பதினைந்து ஆண்டுகளாக ஒன்றரை தசாப்தமாக என்ன ஆயிட்டுதுன்னா அது மட்டுமே தான் அரசியலாக மாறிட்டு.
ஆமா. நான் அதுல ஒரு சின்ன இடத்துல கண்டக்ட் பண்றேன். எப்படின்னு சொன்னா, நீங்கள் அங் விடுதலை புலிகள் வந்து எதிரிக்கு எதிரான போராட்டத்துல இருந்தது.
ம்.
இஞ்சி அப்படி இல்லை, நீங்கள் போய் அவன் இருக்கிறீங்க.
இல்லை, அதுதான் பிரச்சனை.
ஓகே.
ஆனால் நீங்கள் இதுவரைக்கும் உருவகப்படுத்தி வச்சிருந்தது அதுதான், அதுதான் சொல்றேன்.
ஆமா. அது ஆமா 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 ஆமா. சரி, அது விளங்கு. இல்ல இல்ல, அது அது பிள்ளையாண்டு.
நீங்க பிம்பமாக ஒரு ஒருத்தர் இல்லை என்றாலும் ஒரு இன்றைக்கு இல்ல, அதான் நீண்ட நீண்ட காலமா என்ன எங்களுக்கு எதிரி பௌத்த சிங்கள தேசியவாதம் அல்ல பேரினவாதம் என்றதுதான் எங்களுடைய எதிரியாக நாங்கள் நின்று அதனுடைய ஒரு கருவிதான் அது கோட்டாவா இருக்கட்டும், மஹிந்தவா இருக்கட்டும், ரணிலா இருக்கட்டும், ஜேஆரா இருக்கட்டும், எல்லாரையும் நாங்கள் பிரேமதாசா உட்பட எல்லாரையும் அப்படிதான் கரு கருவிகளாக கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகே ஓகே. சரி சரி சரி. ஆ, பேரினவாதம். ஓகே, பேரினவாதம். ஆமா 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 ஆமா.
சரிதான். அப்ப எங்களுக்கு பாரம்பரியமான அரசியல்ல யூஎன்பி, எஸ்எல்எப்பி அல்லது எஸ்எல்எப்பில இருந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய மொட்டு, இவதான் எதிரிகளாக நாங்கள் கட்டமைச்சு கட்டமைச்சு பிம்பமா கொண்டு அதுக்கு என்ன வீடரிக்கிற மந்திரிக்கு ராஜாவுக்கும் நெருப்படுத்து கொடுத்த மந்திரிகளாக இருக்கிற ஆட்களாகத்தான் நாங்கள் இந்த ஜேவிபி எல்லாம் இவ்வளவு காலம் கருதி திடீரென்று மந்திரி ராஜாவாயிட்டார்.
மொ- மொட்டு. ஆமா. ம், ம், ஆமா. ஆ, ஆமா ஆமா.
சரிதானே? இப்ப எங்களுக்கு எதிரி பிம்பத்துல ஒரு பிரச்சனை வந்துட்டுது.
ஆ, ஓகே. ம்.
அந்த ராஜாவர் இப்ப இருக்கிற ராஜாவர் என்ன சொல்றார், முன்ன இருந்த ராஜாக்களுக்கும் எனக்கு இந்த சம்பந்தமே இல்லை, அவர் மந்திரியா இருந்தாலும் கூட அவரெல்லாம் சரியில்லைன்னு தான் நானே ராஜாவா இருக்கிறேன்னு சொன்ன உடனே இப்ப யாருக்கு இப்ப இந்த பிம்பத்தை கொண்டு வர முடியாது.
ஆமா கூட.
இந்த எதிரி என்ற பிம்பம் இருக்குதானே, இந்த பிம்பத்தை நிறுத்த முடியல.
ஆமா ஆமா ஆமா.
நிறுத்தினா நீங்கள் அம்பு விடுவீர்கள், எல்லாரும் அம்பு விடுவீர்கள்.
ஓகே ஓகே.
ஆனா இங்க நிறுத்த முடியல, நிறுத்துறதுக்கு பெரிய சிரமப்படியும்.
ம்.
அதுதான் இங்க இருக்கிற சிக்கல்.
சரி
அப்ப இந்த எது எங்களுடைய அரசியல் என்ற கேள்வியை எல்லாருமே ஆராய்ஞ்சா யாரோ ஒருத்தருக்கு வழி கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
என்றது. ஆனா ஆனா
இதனாலதான் ஆறு எங்களுடைய விக்னேஸ்வரன் ஐயா என்ன சொன்னார், எல்லாரும் சமஷ்டி தான் கேட்கிறோம், ஆனா சமஷ்டியை எப்படி அடைகிறதுன்னு எல்லாருக்கும் தெரியாது.
தெரியாது, ஒருத்தருக்குமே தெரியாது. இல்ல இப்ப நான் நானுமே நான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப எதிரி எங்களுக்கு எங்களுக்கு அரசியல் செய்யறதுக்கான நிறைய ஸ்பேஸ் இருக்குது, இல்லாட்டி நிறைய கருப்பொருட்கள் இருக்குது. நாங்கள் அதை எல்லாத்தையும் விட்டுட்டு எங்களுக்கு தெரிஞ்ச இல்லாட்டி முன்னர் நீங்க சொன்ன மாதிரி தேசிய தலைவர் வழியில தான் எதிரியை வச்சு கொண்டுதான் சண்டை பிடிப்போம்ன்றதுலதான்.
கண்டபடி அண்டுதான் நிக்கிறான், அப்படிதான் வந்த நாங்க.
ஆமா ஆமா. அது அது இல்லாம ஆமா உதாரண உதாரணத்துக்கு நான் இந்த டொபிக் எனக்கு எடுக்க வலிக்கிட்டது மெயின் ரீசன்ஸ்லயே உண்டு. இப்ப எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது, ஈவன் பொதுமக்களை கூட விடுங்க, அரசியல்வாதிகள்ல எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது. ஐநாவில ஒரு கூட்டத்தொடர் போய்கொண்டிருக்குது, மனித உரிமை கவுன்சில்கிட்ட கூட்டத்தொடர் போய்கொண்டிருக்குது. ஒரு காலத்துல இங்க இருந்து பா தார சப்பட்டைகளோட வலிக்கிட்டு அங்க போய் நின்று செல்ஃபி எடுத்து போட்டதுல இருந்து வீடியோ பண்ணதுல வீடியோ அனுப்பினதுல இருந்து அந்த
பக்க கூட்டங்கள் நடை நிகழ்த்தி அதுல பேசினது பெரிய விஷயங்களாக சொல்லப்பட்டு
வழியில போராட்டம், ஆமா ஆமா ஆமா. மற்றது சும்மா ஒரு ஒரு கன்சல்டேஷன் ஜஸ்ட் ஒரு சப் ரூம்ஸ்ல இருந்து கொண்டு ஐநாவில பேசி நாடு நாடு பிடிச்சு தர போறார் ராஜபக்ச ஆமா ஆமா
அங்க ஏதோ போய் இங்கே இருந்து போன சரத் வீரசேகர மாதிரி ஆட்களை தோக்கடிச்சு ஓட வச்ச நாங்கள் என்ற லெவல்ல எல்லாம்
லெவல்ல எல்லாம் கத்தி கூப்பாடு பண்ணி அதுவே அதுவே தங்களுடைய இது, நாங்கள் இனத்துக்காக தாங்கள் தான் மீட்பர்கள் என்றெல்லாம் அடையாளப்படுத்தின பெருந்தலைவர்கள் எல்லாரும் இன்றைக்கு அதை பற்றி ஒரு மூச்சும் விடாமல் அப்படி ஒன்று நடக்கிறதே அரைவாசி பேருக்கு தெரியாமல் தான் இருக்குது.
சம்பந்தரோட போயிட்டுதுன்னு நினைக்கிறேன். அவர் தான் அடிக்கடி சர்வதேசம் எங்களை கைவிடாது, சர்வதேசம் எங்களுக்காக குரல் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தார் போல இருந்தது.
பட் ஆனால் இல்ல இல்ல அவர் சொல்லி கொண்டிருந்தாலும் லோக்கல்ல வேலை செய்து கொண்டிருந்தார், சரிதானே? ஏதோ அது நாங்கள் அதை அவற்றை அவற்றை மறைவுக்கு பின்ன அது
இல்ல, நான் சொல்றது அப்படி அவர் சொல்லி கொண்டிருந்ததுனால எல்லாரும் அது ஓ அப்பா சர்வதேசம் ஏதோ செய்திருந்தான்னு நம்பிக்கொண்டிருந்த நம்மள இருக்கு.
இல்ல இல்ல அது நம்ம இல்ல அவரே போயிட்டாரா?
அவர் போனதோட அப்படி விட்டுட்டு நம்ம என்ன தெரியல.
ஆனால் அதுதான் எங்களுடைய, அவர்கள் தான் எங்களுடைய மீட்பர்கள் என்று சொல்லி இலங்கை அரசாங்கத்தோட முகத்துக்கு முகம் பேசுறது இல்லாட்டில் இலங்கை பாராளுமன்றத்தினூடாக ஏதாவது பெறுறதெல்லாம் சாத்தியப்படாத விஷயங்கள் என்று சொல்லி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அந்த கதிரைகளை அலங்கரிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சோன்னு யுஎன்ன மறந்துட்டோமே என்றது பெரிய கவலைக்குரிய விஷயம்.
எனக்கு அதுல மிக முக்கியமானது என்னன்னா, இப்ப மற்றவர்கள் எல்லாரையும் விடவும் கஜேந்திரகுமார் Tamil தேசிய மக்கள் முன்னணி சார்பில் அவர் தவறாமல் ஐநா எல்லா அமர்வுகளுக்கும் போய் ஏதோ ஒரு உரையாவது ஆற்றக்கூடிய ஒரு ஒருவர்.
ஆமா,
அவர் கூட இந்த முறை வரவு செலவு திட்ட உரைகளுக்காக இங்கேயே ஒரு நிலைமை ஆகிப்போச்சு.
பட் இங்கே நிக்கிறார்.
அந்த பக்கம் தலை வைக்கவே இல்லை, இனிமே எதுவும் போவாரோ தெரியல. ஆனால் அப்படிதான் அது அவ்வளவு பரபரப்பா ரெண்டாயிரத்தி பதிமூணு போர் முடிந்த உடனே ஒரு ஐநா தீர்மானம் கொண்டு வரப்படுது.
இல்ல எனக்கு ஆமா ஆமா
ஆனால் அது தோற்கடிக்கப்பட்டு தோற்கடிக்கப்பட்டதுன்னு இல்லை, அது பிறகு இலங்கை அரசாங்கத்துக்கு சார்பானதாக மாற்றப்படுது.
டைலூட், ஆமா ஆமா டைலூட் பண்ண.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆஹ் மாற்றப்படுது.
ஓகே.
சரிதான், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பத்துல பத்துல மாற்றப்படுது.
பத்து பத்து பத்து
அதுக்கு பிறகு மூன்று வருஷம் கழித்து தான் திருப்பி இந்த என்ன இலங்கை அரசு இல்ல அல்லது இலங்கை தொடர்பாக ஒரு தீர்மானம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு கண்காணிப்பு மாதிரியான ஒரு தீர்மானம் ஒன்று வருது.
ஆமா ஆமா
அது மூன்று வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் வருது.
பதிமூணு.
ஆனா அந்த பதிமூன்று தீர்மானம் வரும்போது அது அவ்வளவு ஹைப்பா இருந்தது அந்த விஷயமே. அவர்கள் மட்டும் இல்லை, ஆனால் இல்ல இங்க இங்க மக்கள் மத்தியில இதுல எல்லாமே. ஏன்னா அந்த நேரம் எங்களுக்கு சர்வதேசம் தான் உதவும், சர்வதேசம் தான் நீதி தரும், சர்வதேசம் தான் எல்லாம் செய்யும், எங்களை தூக்கி விட்டு என்னவோ ஆஹ் முடியாம போன ஆயுத போராட்டத்தால முடியாம போன தமிழீழத்தை சர்வதேசம் பிரிச்சு கையில தூக்கி தந்துடும்ன்ற லெவலுக்கு எல்லாமும் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு நிலைமை இருக்கு அன்றைக்கே.
ஆமா ஆமா ஆமா. இல்ல நாங்கள் அதுல கட்டினோம்.
ஆனா தெளிவு இருந்தது, சிலர் அதை தெளிவுபடுத்தி இருக்கலாம் என்றது ஒன்று.
ஓகே
இப்ப ஆஹ் இன்றைக்கு சில சர்ச்சைக்குரிய விஷயங்களுக்கெல்லாம் மாட்டப்பட்டிருந்த குமாரவடிவேல், குருபரன் போன்ற சட்டத்தரணி போன்றவர்கள் அன்றைக்கே சொல்லியிருக்கணும்.
ஓகே.
சரிதானே? நாங்களுமே கூட ஊடகங்கள் பெட்டிகள்ல சொல்லியிருக்கோம், இந்த ஐநா தீர்மானங்களால ஒன்றும் ஆக போறது இல்லை. ஐநா தீர்மானம்னா ஐநா மனித உரிமைகள் ஆணைக்குழு தீர்மானங்களால பெரிய அளவுல ஒன்றும் ஆக போறது இல்லை.
ஆணைக்குழு இந்த தீர்மானம்.
என்னன்னா இது மாதிரி பல தீர்மானங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக இருக்குது, இஸ்ரேல் ஒன்றும் முழுங்க இல்லை, அதை அதை ஒன்றுமே செய்ய முடிஞ்சது இல்லை அது மாதிரி. ஆனா ஒரு அழுத்தமாக மாறலாம் இது, சரிதானே? அப்படி படிப்படியாக அழுத்தமாக மாறலாம்.
எங்களுக்கு ஒரு மன திருப்தி.
இனியும் ஏதோ ஆஹ் அவ்வளவுதான். நாங்களும் ஏதோ கடைசியில என்னாலும் அவனுக்கு ஒரு இந்த
இந்த இந்த பிள்ளை பிள்ளை
Tamil Tamil படங்கள்ல சில நேரங்கள்ல வரும் வில்லனை அடிக்கவே முடியாது, ஆனா கடைசியில சா கிடக்குற நேரம் போயிருக்கா அடிச்சு போட்டு வந்த அந்த திருப்தி மாதிரியான ஒரு ஒரு நிலைமையாக இன்றைக்கோ ஒரு நாள் நீதி என்ற பேர்ல ஏதோ ஒண்ணு கிடைக்கலாம், கிடைக்கப்படலாம் என்ற ஒன்று.
கிடைச்சா
ஆனா இந்த சர்வதேச அதாவது ஐநா தீர்மானங்கள் தான் வாழ்க்கை என்ற மாதிரியும் அதுதான் அரசியல் என்ற மாதிரியும் அந்த ஐநா தீர்மானங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதுனால இலங்கைக்கு ஏதோ கால அவகாசம் கொடுக்கப்பட்டதாகவும், அப்படி கால அவகாசம் கொடுத்ததன் மூலம் Tamil மக்களுக்கு துரோகம் செய்யப்பட்டது, அப்படி எல்லாமும் பெற்றும் அரசியல்கள் இங்க முன்னெடுக்கப்பட்ட ஒரு சூழல் இருந்தது.
கொடுத்தா. ஆமாம் ஆமாம்.
சரிதான்.
அப்படி இல்லாம என்னதான் செய்திருக்க முடியும் என்று கேட்டா அது இல்லை.
அது உண்மையா
ஆனா ஏதோ ஒண்ணு நிகழுது, நிகழ்கிறதுக்கு எதிராக அதுதான் அரசியல். அதுக்கு எதிராக
இல்ல இல்ல உண்மை அது அது அதுதான் சொல்றேன். அங்க அங்க உப்பு சப்பில்லா தீர்மானம் ஒன்றுமே நடக்கக்கூடிய தீர்மானங்களை வச்சு இங்க நாங்கள் எங்களுக்கு அடிபட்டு கொண்டு வந்தோம்.
ம் ஓ பெரிய பெருமடிபாடு, அதுதான் அரசியல்.
அதுல துரோகிகள் ஆ துரோகிகள்லாம் முத்திரை உத்தப்பட்டதுல இருந்து ஆமா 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 ஆமா
ஆஹ் எல்லா அரசாங்கத்துக்கு ஆதரவானவன் வாழ் படிக்கிறான், அது செய்யறான், இது செய்யறான்னு அப்படி அவ்வளவு. ஆனா இன்றைக்கு அதை பற்றி கேட்பாரும் கிடையாது, பாப்பாரும் கிடையாது, தேடுவாரும் கிடையாது என்ற நிலைமையில இருக்குது. ஆக அதனுடைய மிச்ச சுச்சமா கடைசியில நேற்று சுமந்திரன் தான் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இந்த அரசாங்கம் எங்களுடைய சர்வதேச பங்களிப்புடனான ஒரு நீதியை கூட இடமளிக்கிறத இடமளிக்க மாட்டேன்னு சொல்லுது.
ஓகே,
அது அந்த விஷயத்த நீங்க கவனத்துல எடுக்கணும்னு அவர் மக்களுக்கு சொல்றாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு திருப்பியும் பொழிப்புற சொல்ல வேண்டி இருக்குது என்னன்னா, நீங்க வாக்களிச்ச நீங்க
வேற வேற வழி இல்ல, அது அவன் வீக்னஸ்.
நீங்க வாக்களிச்ச நீங்க தானே, என் என்பிபி அரசாங்கத்துக்கு வாக்களித்த நீங்கள் தானே.
ஆமா ஆமா
அப்படி நீங்க கொண்டு வந்த அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னால், ஐநாவில போய் இந்த ஐநா தீர்மானத்தின் அடிப்படையில போர்க்காலத்துல நிகழ்ந்த மனித உரிமை மீறல்கள் சம்பந்தமான ஆதாரங்களை திரட்டுகிற ஒரு பணியை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகம் செய்யுது.
செய்தோம்.
அது ஏற்கனவே ரெண்டு வருஷம் அந்த தகவல்கள் அவர்கள் வந்திருந்து திரட்டினமா இல்லையான்றதெல்லாம் தெரியாது.
இங்க வந்திருந்து ஆமா லோக்கல் ஆஃபீஸ். ஓகே அப்படியா?
தங்களுடைய இதுகள் மூலம் திரட்டினா அது ஆபத்தான பணிகள் என்றதுனால அது வெளி தெரியாமலே அவர்கள் திரட்டி கொண்டிருப்பினும் சத்திய கடுதாசிகள் மூலம் அந்த ஆதாரங்கள் எல்லாமும் இதாண்டபடியா ஒரு ஒருவேளை பிறகு ஒரு காலத்திலேயாவது ஒரு சர்வதேச நீதிமன்றங்கள்லயோ எங்கேயோ ஒரு நீதி விசாரணை ஒன்று நடக்குமாக இருந்தால் அங்க இந்த ஒருவேளை இன்றைக்கு சாட்சி வழங்குறவர் இறந்து போலாம்.
ஆமா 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 ஓகே. அதுக்கான சாட்சியங்களா
ஆனா அவருடைய அபிடவிட் வந்து
அங்க இருக்கும்.
ப்ரொடியூஸ் பண்ணப்படும். சரிதானே? அது பத்து வருஷத்துல நடக்கலாம், இருபது வருஷத்துலயும் நடக்கலாம், இல்லை இன்னொரு முப்பது வருஷத்துக்கு பிறகு கூட நடக்கலாம்.
ஆமா
அந்த நேரத்துல அதுக்காக அவர்கள் ஆவண நடக்காமலேயும் போகலாம்.
ஆமா
சரிதானே? ஆனா அதுக்காக ஆவணப்படுத்தல் செய்தல் என்றது ஒண்ணு நிகழுது. அந்த ஆவணப்படுத்தலுக்கு தாங்கள் எதிர்ப்பு என்று இந்த அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு. அயலுறவுத்துறை அமைச்சர் விஜித்த ஹேரத் வந்து அதை பதிவு செய்திருக்கிறார்.
ஓகே,
அங்க நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளல அந்த. ஆனா இங்கே யாரும் அதை பற்றி பேசவே இல்லை.
கதைக்கவே இல்லை. அது அப்படி இல்லை. அப்படி ஒரு முதல் பிரச்சனை உங்களுக்கு எத்தனை பேருக்கு எங்கட எத்தனை அரசியல்வாதிகளுக்கு அங்க இப்படி ஒரு கூட்டத்தொடர் போய்கொண்டிருக்கிறது தெரியும் என்பது
நாடாளுமன்றத்துக்குள்ள இல்லாட்டி துள்ளி துள்ளி பேசணும். இப்ப நாடாளுமன்றத்துக்காகவே அங்க போகாம நிக்கிறவர்கள் அங்க என்ன அரசாங்க நிலைப்பாடு எடுக்குது என்றது தொடர்பாக இங்க எதுவும் பேசப்படுது.
உண்மையா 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 அந்த வகையில நான் அனந்தியக்காவை போற்றோனும்.
நாடாளுமன்றத்துக்கு போகாத ஒருத்தர்லாம் அதை பற்றி பேசுறாரு.
இங்க நடக்கக்கூடிய இந்த தேர்தல் கூட்டுல கூட பங்கு பெற்றாமல் ஜெனிவாவில போய் நிற்கிறான்.
அந்த கூட்டத்தொடர்களுக்கு தவறாம போற ஒரே ஆள் இன்றைக்கு வரைக்கும் அனந்தி அக்கா தான் இருக்கிறார்.
அவ அட்லீஸ்ட் மற்ற ஒரு லைவ் அண்ட் லைவ் விட்னஸ் என்றதுல பரவாயில்ல, அதை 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 விட்டுருவோம் நாங்கள்.
ம் எங்களுக்கு யார் குத்தியும் அரிசியாயினா சரிதான்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் சோத்த தின்றது சோறுதான் முக்கியம் என்று இருக்கிறார்கள். அதனால யார் குத்தி அரிசியானாலும் எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் மறந்து போனது, அவர்கள் மறந்து போனது அது ஒரு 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 தசாப்த காலமாக அவர்கள் இதுதான் எங்களுடைய அரசியல் என்ற மாதிரி முன்னெடுத்து வந்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு சுத்தமாக அப்படியே கைகளில் விட்டுட்டுனாங்க.
சிம்பிளா ஆமாம் ஆமாம் தொப்பண்டு விட்டுட்டு
அப்ப அங்கதான் திரும்பவும் வருது. அப்ப எங்களுக்கு எங்களுடைய அரசியல் எது என்று கேட்டா நாங்க ஒவ்வொரு முறையும் இந்த எதிர்வினை ஆற்றல் அரசியல்களை தான் செய்து கொண்டிருக்கிறோம் என்ற நிலைமை தான் இருக்கு.
இல்ல அப்படி இப்படி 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 பார்க்கலாம் தானே. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தொடர்ச்சியாக அஹ், அரசியல் செய்யணும்ன்றதுக்காக நாங்கள் ஒரு விஷயத்தை கையில் எடுத்த நாங்கள், இல்லாட்டி ஒரு நோக்கத்துக்காக.
அதான் சொன்னேன், எதிர்வினை ஆற்றல் மட்டும்தான்.
ஆமாம், அ- இப்ப எங்களுக்கு அந்த நோக்கம் நிறைவேறிட்டு நாங்கள் ஸ்டில் பார்லிமெண்ட் சீட்ல இருக்கிறோம் சேஃபா. அப்ப தேவையில்லை பாப்போம். இல்லாமல் போனால் இதுன்றது இப்பவே எல்லாம் காய்ச்சி முடிச்சுட்டா
இல்லையா, உங்களுக்கு பார்லிமெண்ட் சீட்டுக்கு போறதுக்கே அதுதான் அரசியலா இருந்தது ஒரு காலத்துல.
அதுதான். ஆமாம், அதுதான் சொல்றேன் நான். இப்ப அந்த ஸ்- இல்ல.
திரும்ப திரும்ப அங்க போறதுக்கு அதுதான் இருக்கு. நீங்க மீதியெல்லாம் வேற என்னத்துக்கு பேசுறீங்க? காணி விடுவிப்பு பேசுறீங்க, ஆஹ் அரசியல் கைதிகள் விடுவிப்பு பேசுறீங்க, அல்லது இது இந்த இதெல்லாம் நிகழ்ந்து இருக்குது இல்லைன்னு சொல்லல.
ஆமா ஆமா ஆமா.
சரிதானே? பேசப்படுற விஷயங்கள்ல இப்ப குறிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்குது, அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டிருக்கார்கள், அல்லது பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம், ம்.
ஏதோ முதல் இருந்த இறக்கத்துல இருந்து ஒரு தளர்வு வந்திருக்குது என்ற ஒரு நிலைமை இருக்குது.
ஆமா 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 இல்ல.
அது மாதிரி குடியேற்றங்கள் அது சார்ந்த விஷயங்கள்ல ஒரு அழுத்தம் இதுகள் எல்லாம் இருக்குது என்றதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும்.
ம்.
ஆனா இதெல்லாம் நீங்கள் போராடினதுனாலையும் அல்லது நீங்கள் குரல் எழுப்பினதாலையும் மட்டுமே நிகழ்ந்தது என்று சொல்ல, அது காலப்போக்கிலையும் சில விஷயங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்குது.
<laughs> இல்ல, இல்ல.
சரிதான், அதன் அடிப்படையிலையும் அதுகள் நடக்குது. ஆனா நீங்க ஒரு காலத்துல அதுதான் அரசியல், இந்த அரசியலை நோக்கித்தான் இது இது இந்த அரசியல் தான் எங்களுடைய விடுதலையை பெற்று தரப்போகுது என்றெல்லாம் முன்னெடுத்த நீங்கள் இன்றைக்கு அது பற்றி ஒரு ஒரு துளியளவு கூட அக்கறை இல்லாம அல்லது அதை பற்றி மக்கள்கிட்டயே போயில்லை, மக்களுக்கு அரவாசி மக்களுக்கு அது தெரியவே இல்லை என்ன நடக்குது.
இதுதான் போராட்டம். ஆமா. இல்ல, உண்மை உண்- அதுல அதுல இன்னொரு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. தனியே நாங்கள் அரசியல்வாதிகளை மட்டும் அந்த குற்றச்சாட்டுகள் உள்ளாக்கணுமா? எங்களுடைய ஊடகங்கள், நாங்கள் நடுக காய்க்க நாங்கள் ஊடகங்கள் நம்பர் ஆஃப் மீடியாஸ் வந்து எங்கள்கிட்ட கூட இருக்குதுன்னு சொல்லி அந்த ஊடகங்களும் அவ்வளவு அதை பற்றி தொட்டு செல்ல இல்லைன்றது ஒரு
ஆஹ் என்ன இவர்கள் எங்க கவனக்குவிப்ப வைக்கிறார்களோ அவர்கள் அதுதானே அவர்களுக்கு முன்ன
அப்படி அப்படி இல்லைதான். உண்மையா ஊடகம் பண்றது அப்படி இருக்கக்கூடாது. தனி அரசியல்வாதிகளுக்கு பின்னுக்கு
அப்படி இல்லாம அப்படி இல்லாம கூட்டி சுட்டி காட்டுற ஊடகங்கள் இருக்கலாம், இருக்குது. ஆனால் அது பெருசு எடுபடாது. இப்ப என்னண்டா அங்க
மக்கள்கிட்ட எடுபடுது.
விஜித ஹேரத் என்ன சொன்னாருன்றதை விட இங்கே முதலமைச்சர் பற்றி நான் முதலமைச்சர் ஆக மாட்டேன்றதான் பிரச்சனையா இருக்கு.
வேட்பாளர் யார் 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 வேட்பாளர்?
எலெக்ஷனே இல்லை, இனி எலெக்ஷன் வருமாண்டே தெரியல.
ஆமா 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 அது அது
இனி அதுக்கு திருத்தம் வந்து அந்த திருத்தம் நிறைவேறி அதுக்கு பிறகு எலெக்ஷன் அறிவிச்சு தான் நடக்கணும்.
ஆமா
அப்படி எலெக்ஷன் வருமாண்டே தெரியாத ஒரு அற்ப விஷயத்துக்காக நாங்க இவ்வளவு முட்டி மோதுற நாங்கள் ஏ எதனால?
முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அப்ப இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் என்ன செய்யணுமோ அதுதான் உடனடி கவன குவிப்புக்குரியதா இருக்குது. சரிதான். அதனால நாங்கள் ஊடகங்களை மட்டும் தவறு சொல்லலாமான்றது தெரியும். ஆனா எல்லார்கிட்டையுமே இது வடிஞ்சிருக்குது. அதுக்கு முன்பே காரணம் என்ன, அது இது முதல்ல இதுக்கெல்லாம் வார்த்தைகள் எல்லாம் தேடி பிடிச்சி வச்சிருந்த கொதிநிலையில் வைத்திருத்தல் என்பது ஒரு அதுக்கான Tamil வார்த்தையா இருந்துச்சு.
ஆமா ஓகே ஓகே ஓகே.
பிரச்சனைகளை கொதிநிலையில் வைத்திருப்பதன் மூலம். அப்ப இந்த கொதிநிலையை யார் வச்சிருக்கலாம்னா அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள் அந்த கொதிக்கிறதுக்கு கீழே நெருப்ப மூட்டாம விட்டதுனால ஊடகங்களும் அதன் மீதான ஆர்வத்தை இல்லாம போச்சு. நீங்க சூப் குடிக்கிறேன்னா கொதிக்கும்.
இல்ல, இது உண்மையாகவே இப்ப நாங்கள் இப்ப இவ்வளவு நேரம் அரசியல்வாதிகளை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணி கொண்டிருந்தாலும் ஸ்டில் ஊடகங்கள் மீதான ஒரு பிரச்சனையும் இருக்குது இங்க. ஏன்னு சொன்னா
இப்ப என்னன்னா ஊடகங்கள் ஒரு தகவலை சொல்ல முடியும் அல்லது அங்க என்ன நிகழுது என்றதை எடுத்துக்கணும். அது யார் அரசியலாக்குதல், ஒரு ஒப்பீனியன் மேக்கிங்க செய்ய முடியுமே தவிர ஊடகங்கள் ஒரு ஒரு கருத்து கருத்தியலை உருவாக்க உருவாக்குறது.
இல்ல இல்ல இப்ப இப்ப நாங்கள் இப்ப இப்ப நாங்கள் இப்ப நான் இல்ல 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 நான் அது
ஆனா அந்த கருத்தியலை உருவாக்குறதுக்கான தொடர்ச்சியான பணிகளையும் அல்ல அதுக்கான ஆதரவு தளத்தையும் யார் கொண்டு வர முடியும்னா அரசியல் அரசியல்வாதிகள்.
சரி இப்ப ரைட், அதெல்லாம் நான் இருக்கணும். அந்த அரசியல் இப்ப பிள் பிள்ளை தான் படிக்கணும், ஸ்கூலுக்கு போய் வர பிள்ளை தான் படிச்சு எக்ஸாம் பாஸ் பண்ணணும். அந்த பிள்ளை படிக்க இல்லைன்னா என்ன செய்யணும்? படிக்கிறதுக்கு தூண்டணும், ஏதோ ஒரு வகையில தூண்டணும். இப்ப இப்ப எங்களுக்கு இந்த பிரச்சனை, ஐநாவில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து அரசியல்வாதிகள் கண்டிப்பாக எடுத்து கையாள வேண்டிய ஒரு பிரச்சனை.
ம்
அதை செய்யலை என்றால் ஊடகங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை செய்யற அளவுக்கு அந்த பிரச்சனையை பெருசா காட்டும். இதை மக்கள்கிட்ட பேசுபொருளாகமாக இருந்தேன்னு சொன்ன மேபி எங்கட இந்த இந்த எபிசோட் வந்து அதை அதுக்கான பட் டூ லேட் இருந்தாலும் சொல்றேன் நான், அட்லீஸ்ட் அடுத்த முறை என்றாலும் அவங்க காய்க்கிறதுக்கு முதல் அட்லீஸ்ட் ஏதாவது நாள் அறிக்கைனாலும் விட்டுட்டு போவோம்.
ம்
அந்த அந்த தூண்டலுக்கு அவர்களை துலங்க எல்லாம் செய்யலைன்னு சொன்னா நாங்கள் ஒரு தூண்டலை கொடுக்க வேண்டியது இருக்கு.
ம்
அதை ஊடகங்கள் கண்டிப்பாக செய்யணும்ன்றது வந்து இது இந்த பிரச்சனைக்கு மட்டும் சொல்லல, ஓவராலாவே அதாவது இவர்கள் மறந்து போன, எங்களுடைய அரசியல்வாதிகள் மறந்து போன மக்களுக்கான பிரச்சனைகளை மக்கள் இப்ப ஊடகங்கள் ஒரு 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 லைட் எரியலைன்னு சொன்னால் ஒரு அதை நியூஸா போட்டது பிரதேச திருத்துது.
ம் பிரச்சனைகள். ம்
ஸ்ட்ரீட் லைட் ஒன்று எரியலைன்னா ஒரு நியூஸ், அதே இப்ப அதுக்கு மேல நாலு பேர் போய் கங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பேன், அது செய்ய மாட்டேன், ஊடகத்துல போனது இல்லை.
ம் ம்
அந்த மாதிரி இப்படியான பெரு விஷயங்கள் நாங்க சின்ன விஷயங்கள்ல காட்டுற இது ஒரு ஒரு அதிகாரி பிள்ளையா செய்யறார், அவர் தண்டை இல்லைன்னு சொன்னா சரி பேப்பர்ல வந்துட்டுன்னு சொன்னா
அங்கதான் அது அது அப்படிதான் இருக்குது நினைக்கிறீங்க. சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவர் போய் முறையிடுறார், அவர் செய்யல.
ஓகே.
அதுக்கு பிறகு ஊடகம் செய்தியை வெளியிட்டா மேலிடங்கள்ல இருந்தெல்லாம் அது குறித்து கேள்வி வரப்போகுது என்றதுக்காக அவர்கள் அதன் மீது ஒரு நடவடிக்கை எடுத்தால் சீர் செய்யணும்.
ஆமா ஆமா ம்.
இப்ப இங்க என்ன பிரச்சனைன்னா, அந்த முதல் நிலை கம்ப்ளைனரா, அந்த முறைப்பாட்டாளராகவே ஊடகங்கள்லாம் இருக்கு, அவதான் செய்தியை வெளியிடின.
யார் அந்த மேலிடம்?
இதுக்கு மேல அதை கவனத்துக்குள்ள எடுத்து அழுத்தத்துக்குள்ளாக்க வேண்டியவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா அரசியல்வாதிகள். அவர்கள் மௌனம் சாதிக்கிறதுனால அது அப்படியே போயிடுது.
நான் நான் மாறி பார்க்கணும். இது மக்களுக்கான பிரச்சனை. மக்களுக்கான பிரச்சனைய அரசியல்வாதிகள் கதை கதைக்கே இல்லை என்றபடியால ஊடகங்கள் அந்த பிரச்சனையாக்கி மற்றது மக்களும் அதை என்னன்னு சொன்னா எங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை போகுதுன்னு தெரியாமல் இருக்கல.
ஊடகங்கள் இப்ப எல்லா ஊடகங்களும் கொள்கை சார்ந்தே இயங்கும் என்று சொல்ல முடியாது தானே. பெரும் மக்கள் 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 மத்தியில செல்வாக்கு கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்கள்ல அது ட்ரெண்டிங்கை பொறுத்து தான் ஒர்க் பண்ணும். சரிதானே? இன்றைக்கு என்ன ட்ரெண்டிங்கோ அதுதான். முதலமைச்சர் விஷயம் விவகாரம் தான் ட்ரெண்டிங்கன்னா அதுக்கு பின்னாலதான் அது ஓடும்.
ஆமா ஆமா.
சரிதானே? அப்படி போகாத ஊடகங்களை இந்த மாதிரி விஷயங்களை எடுத்து முன்வைக்கக்கூடிய ஊடகங்களை உப்பு சப்பு இல்லை உப்பு சப்பு இல்லாத ஊடகங்க அப்ப ஒன்றும் பெருசா நியூஸ் போட மாட்டோம், பரபரப்பா போட மாட்டோம், இந்த மாதிரி என்று ஒதுக்கி வைக்கக்கூடிய நிலைமை தான் இருக்குமென்ற ஒரு சிக்கலும் இருக்குல்ல.
எத்தனை பேர் பாப்பினோம் இல்ல, அது அது அதுமே அதுமே மக்கள் மக்கள் அப்படித்தான் இருக்கணும்.
அப்ப அதனால
சும்மா ஒரு யூடியூப் சேனலுக்கு வெளிநாட்டுல இருந்து வந்து அங்களும் ஆண்டியும் செய்தது என்ன ரெண்டா எல்லாரும் போய் பார்ப்போம். அங்க ஒரு மரம் நட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து, சரிதானே?
அதான்
ஆனால் எங்களுடைய கொசிப்ஸுக்கு ஜூஸ்ட் அதுக்கு அதுக்கான மைண்ட் செட்டுகளோட இன்றைக்கு இருக்கக்கூடிய ரீல்ஸ் அதில் இதில் இருக்குது.
அதான் அப்படி இருக்கக்கூடியவர்கள்ட்ட நீங்க மீண்டும் மீண்டும் அந்த விஷயங்களை கொண்டு போகணும். சரிதானே? நித்திர மாதிரி நடிக்கிறவனா நாங்கள் எழுப்புறது கஷ்டம் தான், ஆனா எழுப்பி ஆகணும்.
ஆமா
அந்த பணியை செய்ய வேண்டியவர்கள் யாருன்னா அரசியல்வாதிகள். அங்க அவர்கள் அதை விடுற அந்த இடைவெளி தான் இவ்வளவு மோசமானதாக இருக்குது. அதுவும் தேர்தல் காலம் இது. இப்ப இந்த காலத்திலேயாவது அவர்கள் அதை
ஆமா, இதை கூட செய்யலன்னு சொன்னா
அப்புறம் என்ன அரசியல்?
ஆமா
அதுலதான் திரும்ப திரும்ப அந்த கேள்விக்கு வருது. அப்ப எங்களுக்கான அரசியல் என்ன, நாங்கள் என்ன அரசியலை செய்ய போறோம்? இப்ப இது எல்லா கட்சிகளும் முதல்ல தங்கள் தங்கள் கட்சிகளுக்குள்ள இருந்து இந்த கேள்வியை வச்சுக்கொண்டு அவ கலந்துரையாடல்களை நிகழ்த்தி அதுக்கு ஒரு பதிலை கண்டுபிடிப்பினமாக இருந்தால் தமிழர்களுடைய அரசியல் மிக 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 செழிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும்.
ஒரு ஒரு அதுக்கு ஆரோக்கியமானதாக போகும். ஆனா அதுல உள்ள பெரிய பிரச்சனைன்னு சொன்னா கட்சியே ஒரு கட்சியே எல்லாரும் ஒண்டாயிருந்து கதைக்கிற சூழ்நிலை இல்லை இன்றைக்கு. அதுக்குள்ள இது கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒண்டாயிருந்து கதைக்கிற மாதிரி என்ன நாங்கள் கனவுல கூட நடக்கிற
இல்லைங்கன்னா கட்சிகள் எல்லாத்தையும் அத கடவுளை நான் வாழ்க்கையில ஒருபோதும் சொல்ல மாட்டேன். எல்லா கட்சிகளும் இரு அந்த அங்கடதங்கட கட்சிகளே ஒவ்வொரு கட்சியும் தங்கட உறுப்பினர்களை கூட்டி வச்சுக்கொண்டு இந்த கேள்விக்கு விடைய கண்டுபிடிக்க முடிஞ்சா அவரவர்களுக்கு அந்த அரசியல் வழி திறந்துடும் இல்லையா?
கட்சிகள் தனியா தனியா தங்களை தங்களை
தாங்கள் செய்ய வேண்டிய அரசியல் என்ன என்று அவர்களுக்கு ஒரு வழி திறக்கும் இல்லை.
எகைன் அதுல ஒரு குதர்க்க கதை டக்குன்னு மைண்ட்ல வருது. உறுப்பினர்கள் இருக்கிற கட்சிகள் ஒண்டா இல்லை, ஒன்றா இருக்கிற கட்சியில உறுப்பினர் இல்லை. இப்ப என்னன்னு இதை செய்யறதுன்ற பெரிய பிரச்சனை. சரி, ஜோக்ஸ் அப்பார்ட், நாங்கள் ஒரு ஆரோக்கியமான அரசியலை நோக்கி எங்களுடைய Tamil அரசியல் கட்சிகள் நகரமாக இருந்தால் மக்களுக்கான சரியான எதிர்காலம், ஒரு சுபிட்சமான எதிர்காலத்தை மக்களுக்கு கொடுக்கலாம். பட் அது நடக்குமா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். இன்னும் ஒரு அரசியல் அரட்டையில உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.